ஜோர்தார் தாடியா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா?
சரி சரி.
சத்தமா கை தட்டுங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா.
தாவீது ராஜா தாவீது ராஜா ஆண்டவர் ஏற்றுக்கிட்டு ராஜாவானதும் அந்த ஆசரிப்பு கூடார பெட்டியை தூக்கிட்டு வரும்போது எப்படி ஆடிட்டு வந்தாரா? எப்படி ஆடிட்டு வந்தாரா? நீங்கள் பைபிள் படிக்கலையா? தெரியலையா? அவ்வளோ சந்தோஷமாக ஆடிட்டு வந்தாராம். அப்போ அந்த ராணி பார்த்து கேட்டாங்களாம், நீலாம் ஒரு ராஜா, இப்படி ஆடிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டாங்களாம். ராஜா சொன்னாராம், நான் ராஜாவாக இருந்தாலும் ஆண்டவருடைய பெட்டிக்கு முன்னாடி சந்தோஷமாக ஆடிட்டு வரதோட எனக்கு என்ன பெரிய சந்தோஷம்னு கேட்டாராம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமாம், உங்களுக்கெல்லாம் ஏசப்பான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பார்த்துக்கலாம், பிரச்சனை வரும்போது போய்க்கலாம்னு உங்களுக்கு சந்தோஷம். அவங்கெல்லாம் அந்த பிரச்சனையிலேருந்துலாம் ஆண்டவர் விடுதலை கொடுத்ததுனால, ஆண்டவர் ஏற்றுக்கிட்டனால அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்மளாம் அப்படியே ஜென்டிலாக இருக்கிறோம். அக்கா மாருங்க, அதில் ஒருத்தவங்க இப்போ தான் குழந்தை, கை குழந்தை இருக்குது, அவங்க வந்து டான்ஸ் ஆடுறாங்க. எதுக்காக திரும்ப நம்ம என்டர்டெயின் பண்ணுறதுக்காக இல்லை, எனக்கு ஆண்டவர் அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்கான்றதுக்காக. உங்களுக்கு அந்த சந்தோஷம் இருந்தால் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு கை தட்டி ஒரு சத்தமாக உற்சாகப்படுத்தி நீங்களும் ஒரு ஆக்ஷன் செஞ்சு அந்த அண்ணன் கூட ஒரு ஒரு சவுண்டு விட்டு, ஆ அண்ணன் பாருங்க, பாதி பேர் என்ன ஒன்றும் பேசவே மாட்டீங்க, என் கூட நைட்டில் நல்லா பேசின தம்பிங்களாம் எங்கே இருக்கீங்க, இப்போ ஒருத்தவங்க ஒன்று கை கூட தட்ட மாட்டீங்க. ஆ நல்ல ஒரு கிளாப் கொடுக்கலாமா? நல்ல ஒரு கிளாப் கொடுக்கலாமா? Very good, very good, very good.
சரி, எத்தனை பேருக்கு பஞ்சாப் போய் பார்க்கணும்னு ஆசை? எத்தனை பேர் பஞ்சாப் போய் பார்க்கணும்னு ஆசை? உண்மையாலுமே தான் கேட்குறேன், உண்மையாலுமே கேட்குறேன்.
நல்ல கை தூக்குங்க, நல்ல கை தூக்குங்க.
நீங்கள் போனீங்கன்னா உங்களை அவ்வளோ அன்பாக கவனிப்பாங்க, உங்களை அவ்வளோ அன்பாக கவனிப்பாங்க. அவங்க இவ்வளோ large tumbler of milk, large tumbler of மோர் எல்லார் வீட்லையும் கொடுப்பாங்களாம். இந்த வெயிலுக்கு நம்ம இங்கே நம்ம மோர் இன்றைக்கி தீர்ந்து போச்சுல மதியானம். நீங்கள் போகும்போது பாதி பேருக்கு ரைஸ் லேட்டாக கிடச்சி, பாதி பேருக்கு மோர் கிடைக்கல, கொஞ்சம் லேட்டாக தான் ரெடி ஆகி வந்துச்சு. அங்கே போனால் அவ்வளோ மோர் கொடுப்பாங்களாம், சூப்பராக கவனிச்சுப்பாங்களாம். எத்தனை பேர் வர விருப்பமாக இருக்கீங்க? ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா,
நம்ம எம்ஐஎம்லேருந்து நம்ம ஃபீல்டு போய் விசிட் பண்ணுறோம், அங்கே போய் பார்க்குறோம், இவங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக போகிறோம். இவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி கேம்புக்கு வரும்போது உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைம் கேம்புக்கு வந்திருக்கீங்க, ஹீபர்ஸ்லேருந்து ஒரு டீம் வந்திருக்கீங்க, இந்த பங்களா சுரண்டையிலேருந்து ரெண்டு வருஷமாக தம்பிங்க ஒரு டீமாக வராங்க, அப்புறம் சுரண்டையிலேருந்து ஆலங்குளத்துலேருந்து இப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர் நாகப்பட்டினத்துல நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நீங்கள் இங்கே வர்றது வந்து உங்களுக்கு மேபி it's a recreation, ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக இவங்கெல்லாம் பார்த்துட்டு போயிடுவீங்க. ஆனால் இங்கே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, சில சில ஜெப குறிப்புகளுக்காக உங்களை ஜெபிக்க வைக்கிறோம். இந்த ஊரில் இருக்க பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணுங்க, இந்த ஊரில் இருக்க பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணுங்க, அந்த ஜெபத்துக்காக தான் இங்கே வராங்களே. For that simple prayer they're coming over here. அதனால் உங்களுக்கு என்ன நடக்குது தெரியுமா? இந்த எட்டு பேர் வந்து உங்கள் கூட சேர்ந்து உங்களை ஜெபிக்க வச்சுட்டு போயிடுறாங்க. உங்கள் முந்நூறு பேருடைய ஜெபம் அங்கே பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது. அவங்க அதை சாட்சியாக சொல்கிறாங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya சொல்லும்போது உங்க கை சும்மா இருக்கக்கூடாது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
செத்து போனவன் தான் அப்படி சொல்லுவான், உயிரோடு இருக்கும் எவனும் அப்படி சொல்ல மாட்டான். பைபிள் அப்படி தான் சொல்லுது, சுவாசமுள்ள யாவரும் தேவனை.
துதிக்க கடவுள்.
நீங்களுக்கெல்லாம் மூச்சு வருதான்னு பாருங்க, மூக்கில் கை வச்சு பாருங்க. பாதி பேர் ஏற்கனவே பாதி செத்த மாதிரி தான் இருக்கான், தூக்கத்தில் தான் இருக்கீங்க. எல்லாம் கைகளை தூக்குங்க, ரெண்டு கையிலும் தூக்குங்க. ஹalleluya, ஹalleluya,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya. சரி, இப்போ நான் உங்க சார்பில் அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அண்ணே,
ਇਹਨਾਂ ਸਭਨਾਂ ਵੱਲੋਂ ਨਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇੱਕ ਸਵਾਲ ਰੱਖਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਕੋਈ ਇੱਕ ਜਵਾਬ ਦੇਣਾ।
இப்போ எங்கெல்லாம் பார்க்குறாங்கல்ல, எங்கள்கிட்ட இருந்து இவங்களுக்கு என்ன வேணும்? நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம், இவங்கெல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. எங்கள் யங்ஸ்டர்ஸ் இருந்து, எங்கள் இளைஞர்கள்ட்ட இருந்து இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க?
ਤੁਸੀਂ ਇੰਨੇ ਸਾਰੇ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਔਰ ਤੁਸੀਂ ਕੀ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕਿ ਇਹ ਤੁਹਾਡੇ ਲਈ ਕੀ ਕਰਨ? ਕੀ ਕਹੋਗੇ ਉਹਨਾਂ ਨੂੰ? ਹਾਂ, ਓ ਵੈਰੀ ਗੁੱਡ।
ஏ
முதல்ல அவங்க என்ன எதிர்பார்க்கனா, எங்களை மாதிரி அவங்க டான்ஸ் பண்ணி காமிக்கட்டும்.
அட்ரா, என்ன சேலஞ்சு, சக்க சேலஞ்சில்.
வா,
நான் சொல்லி வச்சுலாம் கேட்கல, நான் வேற கேட்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு ரிஸ்கான, ஏன்னா எங்கள் ஆளுங்க இந்த ஆக்ஷன் இப்படி செய்ய, இதுக்கே ஒரு மூணு இட்லி வைக்கிறதுக்கே இப்படி வைக்கிறதுக்கே எங்கள் ஆளுங்க கையை தூக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. ஆனால் நாங்கள் செய்வோம். அவங்க how many of ready to do that? எத்தனை பேர் செய்ய ரெடியாக இருக்கிறீங்க?
வெரி குட், வெரி குட்.
செய்யலாமா? செய்யலாமா?
ஜரூர் கரேங்க.
அண்ணமாருங்க கொஞ்சம் சொல்லுங்களேன், செய்யலாமா?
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 ரைட்.
ட்ரை பண்ணி பார்க்கலாமா? சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ரெடி? ஏன் சொல்லுங்களேன், ஸ்டாண்ட் அப்.
ਉਹ ਤਿਆਰ ਨੇ, ਕੋਈ ਸਿਖਾਉਣ ਵਾਲੇ ਅੱਗੇ ਆਵੇ ਫਿਰ।
ஒரு அக்கா ஒரு அண்ணன் நம்ம மேலே வருவாங்க.
ਹਾਂ, ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਅੱਗੇ ਆਵੇ। ਗਗਨ ਆ ਜਾਓ, ਗਗਨ ਆ ਜਾਓ, ਆ ਜਾਓ ਤੁਸੀਂ।
கொஞ்சம் வித்தியாசமாக இருப்போமே, ஜெபம் பண்ணிட்டே இருக்கோம், தூக்கம் வருதெல்லாம் இருக்குல்ல, ஒரு ஆக்ஷன் செஞ்சு பார்ப்போமே. நம்ம ஆக்ஷன் தான் டுபாக்கு ஸ்டைல் ஆக்ஷன் ஆயிடுச்சு, எல்லாம் வெஸ்டர்ன் ஸ்டைல் ஆயிடுச்சு. பங்கடா வாங்கடா பார்த்துடலாம். ரெடியா? அண்ணா ஒரு நல்ல ஆனால் ஒரு பாட்டு ஒரு பாட்டு ரெடி சேலஞ்சு சும்மா செஞ்சு பார்ப்போமே.
ਤੁਸੀਂ ਇੱਧਰ ਹੋ ਜਾਓ। ਹਾਂ।
சேருக்கெல்லாம் கொஞ்சம் ஓச்சாதீங்க, ஓரமாக வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு இப்படி நீங்கன்னா ரெண்டு சேர், இப்படி நீங்க ரெண்டு சேர் போயிடும். தயவுசெய்து. Okay right.